오, 오, 어. 어. 체리. நாக்கு கொஜாய் ஜம்பிரியே கரத்திலே சாப்புடா இருக்கையாம் 2008 மாதே இந்த காத்தியேடி நாங்க இந்த மேல ஏறுறோம்アルミ காரே இல்ல வலிடாடு குடாடே சோடாரடா இல்ல ஒட்டிடி வந்து புள்ள இல்ல அங்கங்க நாங்க அந்த சரி சரி வாட்டு வந்து மாடு இங்கடா ஊஞ்சல்ாயா இருக்கு அங்கنا புள்ள பண்ணுல நீங்க அங்கrangle காளமே விருதிட வாங்களானே நாளை உழைச்ச ராஜகுமார் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட சிறுவர்கள் தொடர்பில் யூ நடவடிக்கை எடுக்குமாறு தமிழ் தாய்மார்கள் கோரிக்கை காலம் கடந்து வருகிறது தமிழர்களுக்கு நீதி வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்டவர் சர்வதேச தினமான இன்று பன்னியில் இருந்து காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மாராகிய நாங்கள் உண்மை மற்றும் நீதிக்கான இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாவது நாளாக இடைவிடாத முயற்சியில் ஒன்றுபட்டு நிற்கிறோம் எமது பயணம் காணாமலாக்கப்பட்ட எமது பிள்ளைகளை கண்டறிவது மட்டுமல்லாது அது தமிழினத்தை எதிர்கால இனப்படுதல் செயல்களிலிருந்து பாதுகாப்பதும் தமிழர் இறையாமைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவை பெறுவதும் ஆகும் வவுனியா நீதிமன்றம் முன்பாக ஏனையின் வீதியிலே இந்த பந்தலில் எமது பயணம் தொடர்கிறது முப்பது ஆயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டுள்ளனர் இது இனப்போருக்கு முன்னும் பின்னும் பின்னரும் நமது இனத்தை பாதித்த வேதனையான உண்மையாகும் இந்த மிருகத்தனமான நடைமுறையின் வேர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு இலங்கை கல்வி திறப்படுத்தல் கொள்கையிலிருந்து தமிழ் மாணவர்களை பல்கலைக்கழக அனுமதியை மட்டுப்படுத்துவதன் மூலம் ஓரங்கடுத்தப்பட்டது இந்த பாகுபாடு கொள்கையானது பயம் மற்றும் கட்டுப்பாட்டின் கருவியாக பலவந்தமாக காணாமல் போதல்களை தொடர்ந்து பயன்படுத்துவதற்கான அடித்தளத்தை அமைத்தது நான்கு தசாபங்களுக்கு மேலாக இலங்கை அரசாங்கம் பயங்கரவாத தடைச்சட்டத்தை தமிழ் இளைஞர்களுக்கு எதிராக ஆயுதமாக பிரயோகித்து வருகிறது எமது இனத்துக்கு அச்சத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்துகிறது பயங்கரவாத தடைச்சட்டத்தின் நீண்டகால இருப்பு அச்சத்தின் சூழலை நிலைநிறுத்தியுள்ளது இது தமிழ் மக்களை திட்டமிட்ட இலக்கு வைக்கும் ஒடுக்குமுறை ஒடுக்குமுறை கருவியாகும் காணாமல் ஆள்கப்பட்ட பல குழந்தைகளின் தலை நாம் ஆழ்ந்த கவலையுடனும் வருத்தத்துடனும் ஒப்புக்கொள்கிறோம் போரில் பலியானவர்கள் என்பதற்கு பதிலாக அவர்கள் மனித கடத்தலுக்கு பலியா இருக்கிறார்கள் என்று சான்றுகள் தெரிவிக்கின்றன அமெரிக்க தூதுவர் ரொவோ கே பிளேக்கின் ரக தகவல் குழந்தை கடத்தல் நடவடிக்கைகளில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி போன்ற துணை இராணுவ குழுக்களின் ஈடுபாட்டை வெளிப்படுத்துகிறது இந்த குழந்தைகளை இலங்கை ராணுவ படைகள் மற்றும் ஊழல் அதிகாரிகளின் உடந்தையாக அடி அடிமைத்தனம் கட்டாய உழைப்பு மற்றும் விபச்சாரத்துக்கு விற்கப்பட்டதாக கூறப்படுகிறது இந்த குற்றங்களில் தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு புகார்கள் வழங்குவதை தாண்டி உறுதியான நடவடிக்கை எடுக்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் யுஎன்எஸ்டிஆர்சி மற்றும் பிற சர்வதேச அமைப்புகளை நாங்கள் அவசரமாக அழைக்கிறோம் வெறும் ஆவண பதிவுக்கான காலம் வெகு காலமாகிவிட்டது இந்த கொடூரமான குற்றங்களை விசாரித்து குற்றவாளிகளை சட்டத்தை முன் நிறுத்துவதற்கு ஆக்கப்பட்ட எங்களின் குழந்தைகளை கண்டறிவதற்கு தீர்க்கமான நடவடிக்கைக்கான நேரம் இது நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது காணாமல் ஆக்கப்பட்டரின் பல சாட்சியங்கள் மற்றும் தாய்மார்கள் வயதான அல்லது இறக்கின்றனர் செயலற்ற ஒவ்வொரு நாளும் நீதி மறக்கப்பட்ட மட்டுமொரு நாள் ஆகும் எமது குரல்கள் தமிழ் மக்களின் குரல்கள் இறுதியாக செவிமடுக்கப்படுவதையும் மதிக்கப்படுவதையும் உறுதி உறுதிப்படுத்துவதற்கு யுஎன்எச்ஆர்சி மற்றும் உலகளாவிய சமூகம் இப்போதே செயற்படுமாறும் நாம் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் குழந்தைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் அவர்கள் அதை பெரும் நாங்கள் ஓய்வெடுக்க மாட்டோம் இந்த கொடூரமான குற்றங்களை தட்டு தண்டிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் பொறுப்பு ஐநா உட்பட சர்வதேச சமூகத்துக்கு உள்ளது தமிழ் மக்கள் அனுபவித்து வரும் துன்பங்களுக்கு முடிவு கட்டவும் காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளை அவரது குடும்பங்களுடன் மீண்டும் இணைக்கவும் இலங்கையின் அரசின் அட்டூழியங்களுக்கு பொறுப்பேற்கவும் விரைவான மற்றும் உறுதியான நடவடிக்கையை நாங்கள் கோரு ஓஎம்பி அலுவலகமோ எந்த அலுவலகம் வந்தாலும் உள்ளுக்கு அனுமதிக்க உள்ளோ விடாமல் நாங்கள் எங்களுக்கு இந்த அலுவலகமே எங்களுக்கு முழுமையான ஒரு எதிர்பார்த்தான் நாங்கள் இருக்கிறோம் அவர்கள் கண்மூடித்தனமான வேறு ஆய்வுகளை தான் செய்யணும் நாங்கள் நிதி கேட்டு இருக்க இல்லை நாங்கள் எங்களுடைய புள்ளிகளை தான் கேட்டு இருக்கிறோம் அதால தான் நாங்கள் விடாமுயற்சியா இந்த போராட்டத்தை இந்த தாய்மார்கள் கூட എല്ലാരും ഒക്കെ മാതിരി മറ്റേ മാവട്ടങ്ങളെ സന്തോഷമാറ്റം കൂടവും ഇല്ല പോരാട്ടം എല്ലാരും പുള്ളികളെ തുളച്ച തായ്മാരൻ നിലവോട് ഇരുന്നാൽ മറ്റ എന്താ ഓ എംപി അലവല മതി വന്ന് നമ്മൾ കാസു തന്നെ അതെല്ലാത്തെയും നിങ്ങൾ മറിച്ചു നിങ്ങൾ നാങ്കൾ തുടർച്ചാണ് പോരാട്ടം എങ്ങനെ പുള്ളികൾക്ക് നല്ലൊരു തീർ കിടക്കണം வெளிநாடுகள் வருவோம் அமெரிக்கா நோக்கி வந்திய நாடுகள் வந்து எங்க இந்த புள்ளிகளை பெற்றுத் தருவோணுன்ற உரிமையை மனதில் நிறுத்தி நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு அன்று ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இடத்தை அமைத்து போராட்டத்துக்கு தாய்மாரை அழைச்சி வச்சிருங்கோ நான் இன்றைக்கும் இந்த நாளும் இருந்தும் அங்கே இந்த தாய்மார்கள் ஊர்தியாகத்தான் இருக்கிறோம் ஓஎம் எலாம் ரெண்டு லட்சந்தாரம் மூன்று லட்சம் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை நாங்கள் புள்ளிகளை விற்று வியாபாரம் செய்து நாங்கள் வாழ்கிறதுக்கு நாங்கள் இருக்கையில் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள் எப்படி இருந்தாலும் கண் தெரியாம கால் இல்லாம இருந்தா எப்படி இழந்து இருந்தாலும் எங்களுடைய பிள்ளைகள் எங்கெந்த கைக்கு பெறணும்னு சொல்லிட்டு நாங்க இந்த அரசாங்கத்தோட போறோம்